இப்போ எதில் விட்டோம் அப்படின்னா, திருநாவுக்கரசு நாயனார் வந்து உட்காந்துட்டார். சாப்பாடு போடும்போது கை கால்லாம் அழுக்கா இருக்கு, நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்றார். உடனே அப்பூதி அடிகளும் சரி, மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, அம்மா திருநாவுக்கரசு எல்லாரும் என்ன பண்றார், சரி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்கே போய் என்ன பண்ணுவார், போய் கை கால் அலம்பிட்டு சுவாமியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து சாப்பிடலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவனை சிந்திச்சு விட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியுது. ஆனால் இப்போ எப்படி இருக்கு நம்ம சாப்பிட்றது? குழந்தைகளுக்கு செல்போனை முன்னாடி கையில் கொடு, பருப்பஞ்சாதம் தயாராக இருக்கோ இல்லையோ, பருப்பஞ்சாதம் தயாராக இருக்கோ இல்லையோ, பாட்டிகளுக்கு இப்போ அவசியம் கதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கையில் செல்போனை கொடுத்துட்டா போருமே. இப்போ நிலாவை பார்த்து அதோ பார் நிலா, பாட்டி குழந்தை சொல்றது, நீ வேணா நிலாவை பாரு, நீ பாரு நிலாவை, நான் வந்து என்ன பண்றேன், செல்போனை பார்க்கிறேன், எனக்கு அறிவில்லாமல் போகட்டும், எனக்கு கண்ணு தெரியாமல் போகட்டும், என்ன பண்றேன் நான் புத்தி பேதலிச்சு இருக்கிறேன். நான் சொல்லும் போது எல்லாம் உங்களுக்கு மனசிலே குத்தர மாதிரியான செய்தியாக இருக்கலாம். நம்ம குழந்தைகிட்ட கையில கத்தியை கொடுத்து விளையாட சொல்லுவோமா? கத்தியை கொடுத்து நம்ம குழந்தைகிட்ட விளையாட சொல்லுவோமா? ஏன் சொல்ல மாட்டோம்? கத்தி என்பது ஒரு முனையிலே கூர்மையாகவும் இன்னொரு முனையிலே பிடியாகவும் இருக்கும் என்பது அறிவு இருக்கக்கூடிய இந்த பெரியவர்களுக்கு தெரியும். அறிவு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியுமோ? தெரியாது. ஆனா அதை தரலாமா தர வேண்டாமா என்ற எண்ணம் நமக்கு இருக்கோ? இல்லை. நம்ம கிட்ட முன்னாடி இல்லை, அது இல்லை. ஏன்? நமக்கு வேலையாகணும், நமக்கு பொறுமை இல்லை. எங்க இருக்கு பொறுமை நமக்கெல்லாம்? இந்த செல்போனை புடி, நான் குங்குமார்ச்சனை பண்ணணும், பக்கத்தில் வச்சுன்னு பேசாம உட்காந்துரு. நான் டிவி பார்க்கணும், நீ வச்சுட்டு பேசாம உட்காந்துரு. நான் அந்த வேலை பண்ணணும், உடனே இங்க இருக்கவெல்லாம் திரும்பி அங்கே பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டில் எல்லாரும் அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறோம். இங்க ஒருத்தரை சொல்லலை இல்லையா? எவ்வளவு பேர் நம்ம எல்லாம் வந்து செல்போன் காமிக்காம பசங்கள்கிட்ட இருக்கோம். நம்ம எவ்வளவு பேர் செல்போன் பார்க்காம இருக்கோம் இல்லையா? இந்த வெத்தலை போடுறதுன்னு சொல்றோம் இல்லையா? வெத்தலை அதிகமாக போட்டால் ரத்த சோகை வருங்கிறாள்ல. வெத்தலை எப்படி போடுவா? வெத்தலையை கையில வச்சுட்டு சுண்ணாம்பை இப்படி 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 தடவுவா இல்லையா? இப்ப அதற்கு பதிலாக நாம் செல்போனை கையில வச்சுட்டு இப்படி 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 தடவின்னு இருக்கோம். அப்போ வெத்தலை பாக்கு போட்டா ரத்த சோகை வரும் அப்படின்னா, செல்போனை வைத்துக் கொண்டிருந்தாலும் ரத்த சோகை வரும். அந்த குழந்தை கீழே விழுந்து முட்டியை பேத்துக்கிட்டோம், தப்பு கிடையாது. எழுந்து ஓடி விளையாடட்டும், தப்பு கிடையாது. ஆனால் செல்போனை வைத்துக் கொண்டு விளையாடாம ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா அது தப்பு.
இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம மனசுல என்ன ஆயிடுத்து, செல்போனின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. நான் வேண்டான்னு சொல்லலை, நம்ம கத்தி வேண்டான்னு சொல்லலை, அந்த கத்தியாகப்பட்டதை எப்படி பற்றி நாம் செயல்பட வேண்டும் என்று நமக்கு தெரியணும். அப்படி அவர் திருநாவுக்கரசு நாயனார் செல்போன் எல்லாம் பார்க்காம நான் இறைவனை பார்த்து விட்டு கை கால் அலம்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கார், போயிருக்கார். உடனே இப்போ அம்மா திருநாவுக்கரசு என்ன பண்றா, தன் குழந்தையை கூப்பிடுறா. மூத்த திருநாவுக்கரசு இங்க வாப்பா. குழந்தை கூப்பிட்ட உடனே வர்றது பாருங்க. அவன் பையன் என்ன பண்றான், கூப்பிட்ட உடனே அம்மாட்ட வந்துட்டான். அம்மாட்ட வந்து சொல்லுங்கம்மா நான் என்ன பண்ணணும்? இல்லப்பா நம்ம ஆத்துக்கு குரு வந்திருக்கார், அவர் சாப்பிட போறார், போய் இலை பறிச்சுட்டு வாப்பா. இதே மாதிரி நீங்க நம்ம பசங்கள்ட்ட யார்கிட்டயாவது கூப்பிட்டு சொல்லணும், நம்ம வீட்டுக்கு யாரோ வரப்போறா, போம்மா நான் ஃப்ரீ ஃபயர் விளையாடணும், நான் உடனே போய் கிரிக்கெட் விளையாடணும், நான் போய் அதை ஏதாவது விளையாடணும், இதே ஏதாவது விளையாடணும், நான் முனைக்கு ஓடுறேன் போங்க, நீங்க வேணா உங்க சொந்தக்காரோட பேசிட்டு இருங்கோ, யாருக்கு தெரியும் சண்டை போட்டுன்னு இருங்கோ. அப்போ இப்ப இருக்கக்கூடிய பசங்களா செய்ய வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்றான், அம்மா என்னை கூப்பிட்டாய் அல்லவா, எப்படி என்னை கூப்பிட்டாய் அல்லவா, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா. ஏன்? அவளுக்கு 2 பசங்க இருக்கா, மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு. மூத்த திருநாவுக்கரசு என்ன சொல்றான், அம்மா என்னை கூப்பிட்டு இறைவன் சார்பாக இருக்கக்கூடிய இந்த திருநாவுக்கரசரா இருக்க நம்ம குருவுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு என்ன கூப்பிட்டியம்மா, என்ன கூப்பிட்டா சின்ன பையனை கூப்பிட்டுருக்கலாமே, பெரியவனை தானே கூப்பிட்டா, அப்போ நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என்ன வெறும் இலை தானே அறுத்துட்டு வர சொன்னா, வேற ஏதாவது பண்ண சொன்னானா என்ன, ஏதாவது பூஜை பண்ண சொன்னாளா, பாத பூஜை பண்ண சொன்னாளா, இல்ல அந்த மந்திரம் சொல்லி இதை எதுவுமே ஒரு சாப்பிட போறோம் இலை அறுத்துட்டு வந்தா அந்த அம்மா சொன்னா, தன் அம்மா. ஆனா அந்த மூத்த திருநாவுக்கரசு பையன் என்ன சொல்றான், அந்த ஜென்ம சாபல்யம் அடைந்த மாதிரி அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்? குருவுக்கு கைங்கரியம் பண்ணுவது என்பது அவ்வளவு உன்னதமான விஷயம். உடனே என்ன பண்றான், ஒரு சின்ன கத்திண்டே ஓடுறான். கத்தியை எடுத்து என்ன பண்றான் அந்த குழந்தை, வேக வேக வேகமா தன் அங்க இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துக்கு போறான். தோட்டத்துக்கு போய் என்ன பண்ணுவா, இலையை அறுத்தணும் சாப்பாடு போடுவா இல்லையா? அந்த குழந்தைக்கு எந்த மாதிரியான இலையை அறுக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு எந்த இலையை நம்மளாம் பறிப்போம், பறிக்கிறதா இருந்தாக்க ஒரு கொழுந்தான ஒரு இலையா பார்த்து, இல்லைன்னா ஒரு முத்தனை இலையா பார்த்து, இப்படிதான் ஏதாவது பேசி போனோமே. ஆனா அந்த குழந்தை என்ன பண்றான், சுருண்டு இருக்கும் இல்லையா, சுருண்டு இளமையா அதுன்னு பிரியல, அந்த இலையை அறுத்துட்டு வரான் குழந்தை. காரணம் என்ன, நம்ம எந்த இலையை நம்மளாம் பறிச்சு சாப்பாடு போடுவோம், தலைவாழை இலை நன்னா என்ன இருக்கும், அப்படி அப்படி பிரிஞ்சு ரொம்ப நன்னா இருக்கும் இல்லையா? அந்த இலையை வந்து அவர் சாப்பாடு அந்த பையன் கொண்டு வந்தான், சுருண்டு இருக்கக்கூடிய இலையை. என்ன காரணம்? தன் குரு இருக்கார் இல்லையா, தன் தந்தையார் தான் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். தன் தந்தையாருக்கு யார் குருவோ அவரும் தனக்கே குரு. அப்படிப்பட்ட குருவுக்கு நான் இலைய அலம்பி ஏன் போடணும்?
இலை விரிந்திருந்தால் காக்காயோ பட்சியோ ஏதோ ஒரு எச்சமிட்டு இருக்கும். அந்த எச்சத்தை நான் சுத்தம் செய்து போட வேண்டும். என்னால முழுமையா சுத்தம் பண்ண முடியாது. அப்போ விரியாத இலையாக எடுத்து வந்தால் என் குருவுக்கு நான் சுத்தமான இலையா அந்த குழந்தைக்கு தெரியுது பாருங்க. எப்பொழுது குழந்தைகளிடம் அந்த பக்தியாகப்பட்டது உச்சத்திலே இருக்கும், தாய் தந்தையரிடத்திலே எப்பொழுது பக்தி இருக்கிறதோ, தாய் தந்தையரிடத்திலே எப்பொழுது ஒரு நிலையான மனம் இருக்கிறதோ, அப்பொழுது இயல்பாகவே குழந்தைகளிடம் பக்தி இயல்பாக வந்துடும். அப்போ அங்க அப்பூதி அடிகளுக்கும் அந்த அம்மா திருநாவுக்கரசுக்கும் என்ன இருந்தது? உச்சத்திலே பக்தி இருந்த காரணத்தினாலே அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நீ இதை பண்ணு, நீ அதை பண்ணு. தன் தாய் தந்தையரை செய்வதையெல்லாம் குழந்தைகள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைங்க நான் திடீர்னு ஒரு தவறான வார்த்தையை பேசுறான்னா என்ன காரணம்? என்ன காரணம்? யாராவது உக்காத்தி வச்சு இதே மாதிரி பாடம் சொல்லி கொடுத்துப்பான்னு நினைக்கிறேன். தாய் தந்தையர் பேசி இருப்பார்கள். இல்லை சுவாமி, நாங்கள்லாம் நல்ல வார்த்தை தான் பேசுவோம், எங்க ஆத்துல கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டோம். எங்க வீட்டுக்கு எழுத்தாப்புல ஒரு தாய் தந்தை இருக்காளே, தெருமுனையில ஒரு தாய் தந்தை இருக்காளே, எல்லா இடத்திலும் தாய் தந்தையர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? நம்ம மட்டும்தான் இந்த குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கோம் நினைச்சுட்டு இருக்கோம். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் நம்ம தான் வளர்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டா இன்னொரு குழந்தை பார்க்குமா பார்க்காத? அப்போ நம்ம அம்மா அப்பான்றது மட்டும் தான் கத்துக்கணும்னு கிடையாது. குழந்தையாகப்பட்டது யார்கிட்டேருந்து வேணாலும் கத்துக்கும். ஏன்? அது பிரம்மச்சரியத்தில் இருக்கு இல்லையா? அப்ப அந்த பண்ண என்ன பண்றான்? மூத்த திருநாவுக்கரசு என்ன பண்றான்? அந்த சுருண்ட இலையை போய் அறுத்துட்டு வரான். ஃப்ரீ ஃபயர் ஆடலை. அம்மா அப்பா சொன்ன உடனே என்ன பண்றான் அந்த பையன்? குடு குடு குடுன்னு உங்களை மாதிரி தான் சொன்னோடனே உட்காந்து இல்லப்பா நல்ல பசங்க நீங்க எல்லாம் உங்களை மாதிரி தான். அந்த பையன் என்ன பண்றான்? போய் அந்த இலையை அறுக்கிறான். அந்த குழந்தை பாருங்க, ஆர்வத்துல அந்த இலை சுருண்டு இருந்ததுல அது ஒரு பாம்பு இருந்தது. இலை சுருண்டு இருந்ததுல பூநாகம்னு பேரு. அந்த குழந்தை என்ன பண்ணல? கவனிக்கல. கவனிக்காம அறுக்கும் பொழுது அந்த பூநாகம் என்ன பண்ணிடுத்து? அந்த பையனை தீண்டியது. பாம்பு கடிச்சுட்டு அந்த பையனை. அந்த பையனுக்கு தன் குரு எப்படி பரிமாறணும், எந்த இலையை போடணுன்ற அளவுக்கு அந்த குழந்தைக்கு அறிவு இருக்குன்னா, பாம்பு கடிச்சா என்ன ஆகும்னு தெரியுமா தெரியாதா? நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. பாம்பு கடிச்சா என்ன ஆகும்? மனித விஷத்தை விட கம்மியா ஏறும். பாம்பின் விஷமாகப்பட்டது மனித விஷத்தை விட கம்மியா. ஏன்னா அது நாக்கில் மட்டும்தான், பல்லுல மட்டும்தான் பாம்பு இருக்கு. மனுஷனுக்கு மட்டும்தான் எங்க இருக்கு? மூளையிலே விஷம் இருக்கிறது. எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் அப்படியே பரவ விடலாம் இல்லையா? அப்ப மனிதர்களிடம் எப்படி இருக்கு? எக்கச்சக்கமாக விஷம் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு தெரியாத? தெரிஞ்சிருச்சு. பாம்பு கடிச்ச உடனே, பாம்பு நம்ம கடிச்சா என்ன ஆகும்? சீக்கிரமாக சிவலோக பிராப்தி அடைவோம். ஆனா அப்படி அடைஞ்சு விட்டுடலாமோ? அவன் எடுத்துக்கொண்ட சங்கல்பம் என்ன?
அந்த குழந்தை என்ன சங்கல்படுத்துன்னு இருக்கான்? தன் தாயாகப்பட்டவள் தன் குருவுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக இலையை கொண்டு வர சொல்லியிருக்கா. அந்த எடுத்துட்ட வேலையை என்ன பண்ணணும்? முழுமையாக முடிக்க வேண்டும் இல்லையா? அறகுறை நமக்கு தான் தெரியுமா? அறகுறை பக்தி நமக்கெல்லாம் தெரியுமா? இங்க அமர்ந்திருக்கோமே நம்ம அனைவருக்கும் அறகுறை பக்தி இருக்கு. அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். ஏன் சொல்றோம் தெரியுமா அறகுறை பக்தின்னு? இன்னைக்கு எல்லாரும் அழகா வந்திருக்கேள், சத்சங்கத்துல கலந்துட்டேள், அழகாக குங்கும அர்ச்சனை பண்ணியிருக்கேள், சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க சொன்னார் குரு. சொன்னாரா இல்லையா? அழகா குரு சொன்னாரா இல்லையா? நம்ம எல்லாம் கிட்ட பிரார்த்தனை பண்ணோமா? என்னமோ ஒன்று வேணும்னு கேட்டிருப்போம் இல்லையா? நம்ம புள்ள ஒழுங்கா படிக்கணும் கேட்டிருப்போமா இல்லையா? அம்மன் கிட்ட கேட்டிருப்போம். வீட்டுக்கு போய் கவலைப்படலாமோ? வீட்டுக்கு போய் கவலைப்படலாமோ? கவலைப்படுறோமே. அப்ப உண்மையாக வேண்டிக் கொண்டோமா? அப்ப நம்ம பக்தியில உண்மை இல்லையா? அல்லது சக்தியே உண்மை இல்லையா? சக்தி உண்மையானவள், அதான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்ப எது போலியானது, எது அறகுறையானது? நம் பக்தி அனைத்தும் அறகுறையானது. எந்த வினாடி இங்கே வந்து அமர்ந்து அம்மா என்னை காப்பாத்துமா, முடிஞ்சு போச்சு, அவ காப்பாத்த போறா, ஏன் கவலைப்படுறோம்? நம்ம புள்ள சொன்னோம், அம்பாள் நமக்கு கருணை தருவாளா, இன்னைக்கு தருவாளா, நாளன்னைக்கு தருவாளா அப்படிங்கிற அறகுறை மனசு இருக்கு நமக்கெல்லாம். அதனாலதான் என்ன இல்லை, அருள் கிடைக்கவே மாட்டேங்கிறது. குரு கண்ணுக்கு எழுத்தாப்புல உட்காந்து பேசினா கூட, நான் குரு என்ன சொல்லலை, யாரோ ஒருவர் உங்க எழுத்தாப்புல என்ன பண்ணுவார், உட்காந்து பேசுவார். அவர் பேசுறது காதுலயே விழாது. ஏன்? நம்ம தான் ஏசி ரிமோட்டை கொண்டு போய் டிவி ரிமோட்டை ஆப்ரேட் பண்றோமே இல்லையா? அப்ப அது மாதிரிலாம் அந்த குழந்தை கிடையாது. எனக்கு பாம்பே கடிச்சிருக்கலாம், பாம்பே கடிச்சிருந்தாலும் சரி, எங்க அம்மா பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வர சொன்னான்னா பால் பாக்கெட்டை வாங்கிட்டு தெருமுக்குள்ள இருக்கிற பையனோட பேசிட்டு இருக்க மாட்டேன், உடனே கொண்டு போய் பால் பாக்கெட்டை கொடுத்துருவேன். அது மாதிரி அந்த குழந்தை என்ன பண்றான் அந்த இடத்துல, அந்த இலையை பறித்த வண்ணமே உடலிலே விஷத்தை தாங்கி வேகமா ஓடினா விஷ தலைக்கு ஏறும்னு அந்த குழந்தைக்கு தெரியும். இருந்தாலும் எடுத்துக்கொண்ட சங்கல்பத்தை எந்த இடையூறு வந்தாலும் அதை நான் முழுமனதாக செய்து முடிப்பேன் என்ற உறுதியான மனம் கொண்டவன் அந்த மூத்த திருநாவுக்கரசு. என்ன காரணம்? பேர்லேயே திருநாவுக்கரசு இருக்கு இல்லையா? அப்ப அப்படி இல்லாம இருப்பானா அந்த பையன்? வேக வேகமா ஓடி வரான். ஓடி வரும் பொழுதே நீளமாக மாறி இருக்க வேண்டும். ஓடுறான்ல, ஓடுன என்ன ஆகும்? ரத்தத்துல என்ன ஆகும்? விஷமாகப்பட்டது முழுக்க பரவித்து. பரவன உடனே அந்த குழந்தை கையில கொண்டு வந்து அப்படி அந்த டார்ச் கொடுப்பா இல்லையா ஒலிம்பிக்ஸ்ல, அது மாதிரி அந்த இலையை தன் தாயிடம் கொடுத்த வினாடி படார்னு கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்த உடனே அம்மாக்கு தாங்குமா? ஏன்? அவளிடத்திலே அன்பும் இருக்கிறது, அருளும் இருக்கிறது. இப்ப நான் சொன்ன எடுத்துக்காட்டு உங்களுக்கு புரியும். தாய்க்கு சின்ன அடிபட்டாலே தாங்க மாட்டா. தன் குழந்தை உடம்பு பூரா விஷம், விஷம் வந்து டமால்னு கீழே விழுந்துட்டான். வீட்டுக்காரரை கூப்பிடுறா, வாங்கோன்னா வந்து பாருங்க என்ன ஆச்சுன்னு தெரியல நம்ம குழந்தைக்கு, திடீர் நீளமா இருக்கான், என்னன்னு பாருங்கோ. வந்து பார்த்தா குழந்தையின் உடலிலே நாடி இல்லை, நாடி இல்லை. நமக்கு சப்த நாடி அடங்கிறாதா? நம் குழந்தைக்கு பேச்சுவார்த்தை இல்லை, கம்மியா படிச்சாலே மனசு நமக்கு தாங்க மாட்டேங்கிறது. அந்த உடலிலே உயிர் இல்லாத பொழுது அவளுக்கெல்லாம் மனசு தாங்குமா? புத்திர சோகம் உலகத்திலேயே தாங்க முடியாத சோகம் எது? புத்திர சோகம். துணை சோகம் என்ன ஆகும்? புருஷனோ பொண்டாட்டியோ செத்து போனோம் இந்த காலத்துல, அடுத்த பொண்டாட்டி கற்ற வரைக்கும் பொண்டாட்டி சோகம் இருக்கும். அடுத்த பொண்டாட்டியை கட்டின உடனே மறந்துடும். ஒருத்தன் ஐபோன் வாங்கியிருப்பான், அது உடஞ்சி போயிடுது. அடுத்த ஃபோன் வாங்குற வரைக்கும் அந்த ஃபோன் மீது அவனுக்கு சோகம் இருக்கும். ஃபோன் போச்சே, ஃபோன் போச்சே, இல்லையா? ஆனால் புத்திர சோகம் அப்படி இல்லை. குழந்தை இழந்தவாளுக்கு தெரியும். ஏன் புத்திர சோகமாகப்பட்டது? நம்ம இந்த பூமியில போய் புதைஞ்சி அந்த எரிஞ்சி மண்ணோட மண்ணா போவோம் இல்லையா, சாம்பலாக மாறுவோம் இல்லையா, அது வரைக்கும் புத்திர சோகம் நம்மளை விடாது. அப்படிப்பட்ட சோகத்தை அந்த தாயும் தந்தையும் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுத்து. அவ இவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்காளே, அவளுக்கு போய் இந்த சோகம் வரலாமா? எப்பயுமே நல்லவாளுக்கு மட்டும்தான் சோகங்கள் ஏற்படுகிறது. ஏன் சுவாமி? உண்மையான சுத்தமான தங்கத்தை தான் உரசி பார்ப்பார்கள். இங்கே தகரம் கிடக்கிறது என்றால் யாராவது உதாசீனப்படுத்துவார்களே தவிர என்ன பண்ண மாட்டா, உரசி பார்க்க மாட்டா. அப்ப உரசி நம்மெல்லாம் உரசி பார்க்கப்படுகிறோம். காரணம் என்ன? நம்ம எல்லாம் சொக்கத்தங்கங்களாக இருக்கிறோம். அப்ப நமக்கு மட்டும்தான் துன்பங்கள் வரும். ஏன்? அதை தாண்டக்கூடிய மன உறுதி நம்மிடம் மட்டும்தான் இருக்கிறது. அப்ப அந்த தாய் தந்தைக்கு என்ன வந்துடுத்து? போ புத்திர சோகம் வந்துடுத்து. உடனே அடிச்சு அடிச்சுன்னு அழ வேண்டாமோ இல்லையா? என்ன சுவாமி வெள்ளிக்கிழமை அதுவுமா நாங்கள் குங்குமார்ச்சனை பண்ணிட்டு வந்து இப்படி நல்லபடியா உட்கார்ந்துருக்கோம், இப்படி அபசகுனமா பேசுறேளே. அல்ல, இதிலே ஒளிந்திருக்கக்கூடிய தத்துவத்தையும் தாத்பரியத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலோட்டமாக ஒரு சிந்தனையை நம்ம சிந்திக்க கூடாது. சரி, அது ஏன்னு சொல்றேன், இதுக்கப்புறம் இருக்க நம்ம சிந்திக்க போறோம், அதுவும் பயப்படாதீங்க, சீக்கிரம் முடிச்சிடுறேன். உடனே என்ன ஆச்சு, அந்த குழந்தை அப்படி இறந்து கிடக்கு. அவ அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணணும்? இப்போ அடிச்சுட்டு அழணும் இல்லையா? பண்ணல. நம் குரு இங்கே வந்து விடுவார். அவர் வந்தாக்க இந்த குழந்தை இப்படி கிடக்கிறத பார்த்தாக்க இங்க குரு சாப்பிடாம போயிடுவாரே, எனது நோக்கத்திலே தடை வந்துருமே. அதான் என்ன பண்ணு, அந்த குழந்தை ஒரு இலை கொண்டு வந்தான்ல, அந்த இலையாலேயே அந்த குழந்தையை மூடி வீட்டின் ஒரு அறையிலே மறைத்து வைத்து விடு. இந்த சிந்தனை நமக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? என்ன காரணம்? அவர் ஒரு நிலையான மனம், என் குருவுக்கு நான் அன்னம் பாலிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு அதுதான் அப்பாவுக்கு இந்த சிந்தனை இருக்கும் பொழுது குழந்தைக்கு இலையை கொண்டு வரதுல அந்த சிந்தனை ஒரு பெரிய விஷயம் இல்லையே. இப்ப என்ன ஆச்சு, குழந்தையை கொண்டு போய் மூடி மறைச்சு வச்சாச்சு. திருநாவுக்கரசரை போய் அழிச்சுட்டு வாங்கோ. யார் சொல்றா? அந்த அம்மா திருநாவுக்கரசர் சொல்றா, சாப்பாடு தயாராயிடுத்துன்னா சாப்பாடு தயாராயிடுத்து, நம்ம குருவை போய் அழிச்சுட்டு வாங்கோ, சாப்பாடு போடலாம். அப்போ அவ்வளவு புத்திர சோகம் உள்ள இருக்கு, வெளியில தெரியல. போறா, போய் நம்ம அப்பூதியடிகள் போயாச்சு, போய் கூப்பிடுறார். எங்க பக்கத்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு கூப்பிடுறார், அண்ணா வாங்கோண்ணா குருவே, உங்களுக்காக நான் காத்திருக்கிறோம் வாங்கோ.
அது யார்? அங்கே இருப்பது யார்? திருநாவுக்கரசர் அப்பர். அவருக்கு தெரியாதா? பார்த்த வினாடி கண்டுபிடிச்சிட மாட்டாரா? முன்பு இருந்த அப்பூதி அடிகளும் இப்பொழுது இருக்கக்கூடிய அப்பூதி அடிகளும் வேற வேற இல்லையா? முன்பு இருந்தவர் பரவச நிலையில் இருந்து நம்ம வாங்க வாங்கன்னு கூப்பிட்டவர் இப்பொழுது புத்திர சோகத்துடன் நம்மை அழைக்கிறார். தெரியாதா குருவுக்கு? ஆனா குரு அமைதியாக இருப்பவர். நான் வரேன்ப்பா, என்னப்பா சாப்பாடம் தயாராயிடுதா, வரலாமா, வாங்க ஒண்ணா அழைச்சின்னு போயாச்சு.